நம நம சிவாய. கருவங்க செந்தூரம். இந்த கருவங்க செந்தூரத்தை வங்கத்தை முதல் ஒரு ஏழு முறை இழுப்ப எண்ணெயில் சுத்தி செய்து கொண்டு அதுக்கப்புறம் மருதாணி சாறும் எருமைச்சாணி பாலிலையும் ஒரு இருபத்தோரு முறை இந்த கருவங்கத்தை சுத்தி செய்து விட்டு அதுக்கு அப்புறம் இந்த அயச்சட்டியில் கருவங்கத்தை கொடுத்து அப்ரேக்கிலிருந்து பிரிக்கப்பட்ட நவநீதத்தையும் கொடுத்து இதை நம்ம முறையாக செந்தூரம் செய்தோமென்றால் இந்த செந்தூரம் நீர் மேகம் என்று அழைக்கப்படும் சுகருக்கு இது ஒரு அருமருந்து என்று சித்தர்கள் ஞானிகள் எல்லாம் சொல்லியிருக்கார்கள். அதுபோல் இந்த கருவங்க செந்தூரத்தை முறையாக சுத்தி செய்து பங்கம் இல்லாமல் இது செய்தோம் என்றால் இது எப்படி இருக்கு பாருங்கள். இந்த செந்தூரம் வந்து கடும் தீயில் சட்டியில் வறுத்து கொண்டே ஒரு இரண்டு நாள் மூன்று நாள் ஆகும் இது முடிக்கும் தருவாய் வரும்போது. இந்த கருவங்கத்தையும் அப்ரேக்கையும் ஒரு செந்தூரம் செய்யணும் என்றால் சாதாரண விஷயம் கிடையாது. சித்தர்கள்லாம் ஒரு நூறு புடம் கடுமையான புடத்தில் கொண்டு போகணும் என்று சொல்லியிருக்கார்கள். இதுபோல் ஒரு சில சுண்ணத்தை கொண்டு சுண்ணம் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கார்கள். அதுபோல் குரு மருந்து ஒரு சுண்ணத்தை கொண்டு ஒரு சுண்ணம் செய்வதற்காக கருவங்க செந்தூரம் வேலையாகி கொண்டு இருக்கிறது. இந்த கருவங்க செந்தூரம் முறையாக முடித்தோம் என்றால் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிகளுக்கும் இது பயன்படுத்தலாம். ரெண்டாவது நீர்மேகத்திற்கு சுகருக்கு இது ஒரு பெரிய அருமருந்தாக சித்தர்கள் ஞானிகள் எல்லாம் சொல்லியிருக்கார்கள். அதுபோல் இதை நல்லா வறுத்து கொண்டு நல்லா ஒரு மூன்று நாளைக்கு கடும் தீயில் இதை செய்து வந்தோம் என்றால் சுத்தமான முறையான ஒரு செந்தூரம் கிடைக்கும். இந்த செந்தூரத்தை கொண்டு சகலவிதமான நோய்களுக்கும் இதை கொடுக்கலாம் என்று சித்தர்கள் ஞானிகள் யோகிகள்லாம் சொல்லியிருக்கார்கள். அதுபோல் இந்த குரு முறையில் இது ஒரு அனுபவ முறையில் இந்த செந்தூரம் செய்து கொண்டு இருக்கிறோம். சிவசிவா. திருச்சிற்றம்பலம். நான் பெற்ற இன்பம் இந்த வையகமே பெறட்டும். சிவாய நம நம சிவாயா.